அறிவில் சிறந்தவங்க யாரு? மனிதன். மனிதன் தான் அறிவின் உச்சகட்டம் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மனிதன் தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். கேள்வி கேட்டாலே கொஞ்சம் யோசனையா இருக்கு இல்லையா? ஏன் இப்பேற்பட்ட ஒரு கேள்வி? யோசிச்சு பார்க்கணும். எதையும் நாம கேட்கும் பொழுது டக்குன்ட்டு வந்து மறுப்பு சொல்லணுங்கிறது, தெரிவிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் அதை எடுத்துக்கிட்டு ஆராய்ந்து பார்த்தோம்னா அந்த அறிவு நிலை இருக்கு இல்லையா, அப்ப தெரியும் நான் பெரியவனா சின்னவனா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அண்ட கோடிகள் இருக்கு பாருங்க இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள். இந்த குளிர்காலங்கள்ல பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரங்கள்லாம் அந்த இருட்டுக்குள்ளார அப்படியே ஜொலிக்கும் போது எப்படி இருக்குது பாருங்க. அப்ப அத்தனையும் என்ன? அந்த அறிவுக்கு அப்ப எவ்வளவு பெரிய அறிவு அந்த இல்லையா, அதுக்காக அளவு உண்டா? அது என்ன அளவா இருக்கணும் அப்படிங்கிறத vethathiri maharishi அறிவின் அளவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க. என்ன இதை மெஷர் பண்ண முடியுமா? எப்படி இதை மெஷர் பண்ண முடியும்? நமக்குள்ளார கேள்வியா இருக்கும். வரட்டும், பார்க்கலாம். மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்துலேருந்து நம்மளுடைய விருந்துக்கு எடுத்துட்டு இருக்கோம். அந்த மதி விருந்துல அறிவின் அளவு என்னங்கிறத நாம இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்டம் அனைத்தும் ஓர் அடியால் அளக்கலாம், அணுக்குள் அடக்கலாம், அவ்வறிவின் அளவை அறி. சிம்பிளா சொல்லியிருக்காங்க. அண்டம் அனைத்தும் ஓர் அடியால் அளக்கலாம், அணுவுக்குள் அடக்கலாம், அவ்வறிவின் அளவை அறி. இந்த பிரபஞ்சம் இருக்கு பாருங்க, நிறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம் எங்க இருக்கு? வெளியில தான் இருக்கு. ஆனா அவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தை இத்தனோண்டு மனுஷன் அதோடைய கணக்குல பார்த்தோம்னா, அதோடைய அளவை வந்து நம்ம கம்பேர் செய்து பார்த்தோம்னா, நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா எங்கேயுமே இல்லை. ஒரு புள்ளியா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா இல்லவே இல்லை. சூரியனுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணாலே அந்த பூமி இருக்குல்ல, அந்த பூமியே குட்டியாம். அதுக்குள்ளார இருக்கக்கூடிய மலைகள்லாம் பார்த்தா அதுவே குட்டியாம். அதெல்லாம் தாண்டி போய் அப்படி அப்படியே குறைச்சிட்டு வந்தோம்னா, இந்த மனுஷன் எங்க இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பூமிக்குள்ளார ஏதோ ஒரு குட்டி இடம். சூரியனுக்குன்னு பார்த்தோம்னா இல்லவே இல்லை. அப்ப அதெல்லாம் எங்க தெரியுதுன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனசுனாலதான் அத்தனையும் நம்ம வந்து பார்க்கின்றோம். அப்ப கொஞ்ச நேரத்துல நான் நினைச்சா அப்படியே விரிஞ்சு போக முடியுது. பெருசா அப்படியே விரிஞ்சு போகலாம், எவ்வளவு பெருசா வேணாலும். போக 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 விரிஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல ஒரு குட்டி பொருள் அப்படியே இப்ப தூசி பறக்குது பாருங்க, எங்கெங்கேயும் அப்படியே ஒரு தூசி பறக்குதே, அந்த தூசியை நினைச்சா கூட டக்குன்னு மனசு அந்த தூசி அளவுக்கு அப்படியே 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 அடங்கி போச்சு. விரிஞ்சது விரிஞ்சு போனது அப்படியே அடங்கி போச்சு. குட்டியாகவும் ஆகுது, பெருசாகவும் ஆகுது. இதையெல்லாம் செய்யறது எது? அறிவு தானே. அறிவே வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஒண்ணுமே இல்லை. ஒரு பைத்தியக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த அறிவு நிலை கனெக்ஷன் ஆகலை, ஒண்ணுமே தெரியல. இப்ப என்ன செய்யும்? ஒண்ணுமே வித்தியாசமே தெரியாம இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. இப்ப அந்த அறிவின் அளவு என்ன? அண்டத்தையும் அப்படியே பார்க்கலாம், ஒரு குட்டி பொருளையும் பார்க்கலாம், அணுவுக்குள்ளாகவும் பார்க்கலாம். அவ்வளவுதான். அந்த அறிவு தான் அவ்வளோ விஷயங்களையும் செய்துட்டு இருக்கு. இப்ப அறிவு அளவு என்னன்னு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? எப்படி வேணாலும் மாறிட்டு இருக்கும், எப்படி வேணாலும் மாறிட்டு இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யணும்? அந்த அறிவை பிடிக்கணும். எந்த அறிவை? எனக்குள்ளாக இருக்கக்கூடிய மனதின் நிலைகள், மனம் எப்படி வேலை செய்துட்டு இருக்கு அதை புரிஞ்சுக்கணும். அதை தூய்மையாக வச்சுக்கணும். தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னா அந்த தூய்மையான இடத்துல அந்த அறிவு எப்படி விளங்கும்? எதுவாக வேணாலும் விளங்கும், சந்தோஷமா இருக்கும். அந்த அறிவினுடைய அளவை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி வேணாலும் மாறக்கூடிய அறிவாக நம்ம இருக்கணும். எங்கெங்கெல்லாம் எப்படி அமையறதோ அதுக்கு ஏற்றபடி வாழ்க்கை முறையை மாற்றிக்கிறது, விட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களோட எல்லாம் வந்து இருந்து இருந்து பழகுதுங்கிறது மாதிரி அப்படி மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டோம்னா அந்த அறிவு என்ன செய்யும்னா சிறந்த அறிவாக இருக்கும். அந்த அறிவு மற்றவர்களுக்கும் ஒரு அறிவு திருக்கோயிலாக அமையும்.
ஒரு கோயிலாக அமையும் பொழுது அந்த அறிவு என்ன செய்யும்? எல்லாருக்கும் அப்படியே பரவி செல்லும் பொழுது அந்த அறிவை கொண்டு அவங்களுடைய வாழ்க்கை முறைகள்லாம் மாறும் பொழுது எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அறிவின் நிலையில உயர்ந்து இருக்க முடியும். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? நம்ம செய்ய வேண்டியது என்ன? அறிவின் அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அண்டம் அனைத்தும் ஓரடியால் அளக்கலாம், அணுவுக்குள்ளும் அடக்கலாம். அவ்வறிவின் அளவை அறி அறிந்து கொள்வோம். அறிவின் அளவிலே நின்று நின்று பழகுவோம். அதோடு நாம் வாழ்க்கை முறையை சிறப்பாக மாற்றி ஆறாவது அறிவு படைத்த மனிதன் உயர்ந்த மனிதனாக வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலையோடு அமைதியாக அனைத்தையும் பழகுவோம். அனைத்தும் கிடைக்கும். வாழ்க.